வணக்கம்.
உங்க பேருங்க ஐயா?
சுப்பனா கவுண்டர்.
உங்களுக்கு வயசுங்க?
83.
நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
பெட்டி கடை வச்சிருக்கேன்.
எத்தனை ஆண்டுகளா வச்சிருக்கீங்க?
7 வருஷம் வச்சிருக்கேன்.
7 வருஷமா பெட்டி கடை வச்சிருக்கீங்க. இந்த தொழில் எப்படி கத்துக்கிட்டீங்க?
இப்படி அதாவது வந்து ஒரு முட்டாள்தனமா வந்து ஒரு பொட்டி கடை வச்சேன். பொட்டி கடை வச்சவன் இன்னைக்கு அதுலயே பிக்கப் ஆயிட்டுன்னப்பா, வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன பண்ண எந்த வேலையும் தெரியாது. நான் படிப்பறிவு இல்லை,
ஆ, ஆ,
நமக்கு படிப்பறிவு இல்லை.
ஆ,
இல்லாதையே ஒரு 4 வருஷம் அரிசி வியாபாரம் பண்ணேன்.
ஆ,
அதுக்கு பின்னால் தோட்டமெல்லாம் விற்று போட்டு வந்து இப்போ பொட்டி கடையில் பிள்ளைகளுக்கெல்லாம் ஓட்டை கட்டி கொடுத்துட்டு பொட்டி கடையில் உட்காந்துருக்கிற 7 வருஷமா.
ஆ, ஆ.
எனக்கு எதாவது தினம் என்னோட கூலிக்கே தினம் பார்த்தா 300 ரூவா நிற்கும்.
ஓ, இப்ப உங்களுக்கு வயசு எவ்வளவு சொன்னீங்க ஐயா?
83.
83னா இந்த பெட்டிக்கடை தொழிலுக்கு 76 வயசுல நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
76 வயசு ஓய்வு எடுக்கக்கூடிய வயசுல ஒரு தொழிலை கத்துக்கிட்டு நீங்க இந்த பெட்டி கடையை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. பெட்டிக்கடை தொழில்ல சின்ன சின்ன ஒரு சில்லறை வியாபாரம் தான் இதுல பண்ண முடியும். இதுல நீங்க எவ்வளவு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் நிக்குதுங்க?
வருமானம் என்ன சார், மூலைக்கு மூலை கடையானதுனால கம்மியாயிடுதுங்க. இல்லைன்னாக்கா எப்படி இருந்தாலும் தினம் ஒரு 3 ரூபா, 2500 ரூபா.
ஒரு நாளைக்கு 2500 ரூபாய் வரைக்கும் நிக்குது. இப்ப எவ்வளவு வருதுங்க?
இப்போ 100
இவ்வளவு கம்மியாயிருச்சுங்களா?
ஒன்று வருமானம் கிடையாது.
பெருசா ஒண்ணும் இல்லை.
ஓ, காரணம்னு கேட்குறீங்களா? இங்கே ஒரு கடையாச்சா, முன்னால் ஒரு கடையாச்சா, இங்கே ஒரு கடையாச்சா, அந்த மூலையில் ஒரு கடையாச்சா, இந்த மூலையில் ஒரு மூலைக்கு மூலை கடை, 4 மூலையில் கடை.
ஆ, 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 ஆ. அதனால இந்த தொழில் நலிவடைஞ்சிருச்சு. அதாவது சில இடங்கள்ல அந்த சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் மொத்த விலையிலேயே கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அது வந்து உங்களுக்கு ஒரு 1 ரூபா 2 ரூபா நிக்கிறது இப்போ போச்சு.
அதுவும் போச்சுன்னு வைங்க.
ஒரு வருமானமே இல்லை.
இல்லை, அதாவது வந்து இப்போ எங்கள் அமுதா ஸ்டோர்னு வந்துட்டுங்களா, அமுதா ஸ்டோர் வந்ததுக்கு பின்னால் ஏகப்பட்ட அடின்னு வைங்க.
ஆ, ஆ.
எல்லாம் எல்லாத்துக்கும் அந்த
உங்களுக்கே இந்த அடினா மளிகை கடை நடத்துறவங்க எல்லாத்துக்குமே அடி தான்.
அது என்னவா இப்போ இந்த கடையை சாத்திட்டாங்க 2 சரவண.
இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஒரு சாம்பார் தூள் மஞ்சத்தூள் இருக்குது.
ஆமாம்,
இந்த மஞ்சத்தூள் வந்து கொள்முதல் விலை வந்து எவ்வளவு ரூபாய்க்கு உங்ககிட்ட கொடுப்பாங்க?
7 ரூபாய்க்கு கொடுக்கும்
எவ்வளோ? 7 ரூபா கொடுப்பாங்க. நீங்க ஒரு 10 ரூபாய்க்கு விற்பீங்க.
வெப்பம்.
ஒரு 3 ரூபா உங்களுக்கு ஒரு லாபமா.
ஆமாம்,
இப்போ அவங்க ஹோல்சேல்ல கொடுக்குறது ஒரு 9 ரூபா கொடுக்குறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு 2 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், எது கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் அங்க போயிடுறாங்க சூப்பர் மார்க்கெட் பக்கம்.
கிடைக்கும். ஆ ஆ
சரிதானுங்க ஐயா?
ஆமாம்.
ஓகே. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன வீட்டில் உட்காந்துட்டு பேனை குச்சிருக்கிறது, இங்கே வந்து ஏதோ உங்களையெல்லாம் பார்த்து பேசி கொஞ்சம் மனசு அடிக்கல, பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இல்ல.